வணக்கம். மீன ராசி சனி வக்கிர பலன்கள் 2024. மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றால் பல வகையான நற்பலன்களை செய்யக்கூடிய கிரகமாகவே மாறும். மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்பொழுதுமே கொடுத்து கெடுக்கின்ற கிரகம். அதாவது 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய மகரத்தின் அதிபதியும் 12ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய கும்பத்தின் அதிபதியும். மகரத்தில் கொடுப்பார், கும்பத்தில் கெடுப்பார். கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றால் பல வகையிலும் நற்பலன்களை தருவார். வக்ரம் பெறுகின்ற நாட்களை பார்க்கலாம். 19/6/2024 ஆனி மாதம் 15, ஆனி மாதம் 5ஆம் தேதி பகல் 3:12 சனி பகவான் வக்ரம் அடைவார். வக்ர நிவர்த்தி என்பது 4/11/2024 ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி பகல் 3:12 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். 150 நாட்கள் வக்ரம் பெறக்கூடிய இந்த சனி பகவான் எத்தகையான சிறப்பான பலன்களை தருவார் என்பதை பார்த்து விடலாம். இது சுத்த வாக்கிய கணிதத்தால் கணித்து சொல்லப்பட்ட பலன்களாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கிரக அமைப்புகள் ஏழரை சனியில் விரயச்சனியாக சனி பகவான். மூன்றாம் இடத்தில் முயற்சிகளுக்கு பல வகையான தடைகளை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். ராகு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு உறவு சிக்கல்களையும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மையும் நீங்களே என்ன செய்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் ராகு பகவான்.
ஏழாம் பாவத்தில் அமர்ந்த கேது பகவான் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாத தன்மையும் நம்பிக்கை ஏமாற்றங்களும் வருமான தடையும் தொழிலில் பெரிதளவு வெற்றி இல்லாத ஸ்தானத்தில் கேது பகவான். 4 ராஜகிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா மட்டும்தான் உங்களுக்கு வலு சேர்க்க வேண்டும். தசா நல்ல நிலையில் இருப்பவர்கள் பெரிதளவு கஷ்டங்கள் வந்தாலும் தாக்கு பிடிக்க முடியும். இல்லை என்றால் பல வகையான நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடும் மீனராசிக்காரர்கள். இத்தனை கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போது சனி பகவான் வக்ரம் பெற்றால் ஓரளவுக்கு தாக்கு பிடித்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்ல வைப்பார். 12ஆம் இடத்தில் விரய சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயங்களை தவிர்ப்பார். உடலில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து மருத்துவரை அணுகி விடுபட்டு வெளியில் வரலாம். தொடர் ஏமாற்றங்கள் தடுத்து நற்பலன்களாக மாற்றி கொடுப்பார். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் 30 ஆண்டு காலங்கள் நன்றாக வாழ்ந்தவனும் இல்லை, 30 ஆண்டு காலங்கள் தாழ்ந்தவனும் இல்லை என்று சனி பகவானை மையமாக வைத்துத்தான் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கும். இந்த சனி பகவான் ஒரு நிலையில் செயல்படாமல் உடல் நலத்தால், செய்யும் தொழிலால், கணவன் மனைவிக்குள், பிள்ளைகள் உறவுக்குள், உற்றார் உறவினர்கள் பல வகையிலும் துன்பங்களை தருவதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் தான். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாவே வீட்டில் ஏதாவது சனி பகவான் ஏதாவது சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாரோ, முதல்ல போய் ஜோதிடரனா பார்த்துட்டு வந்துடலாம் வா அப்படி என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு பயத்தை கொடுத்திருப்பது சனி பகவான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார், சனி கெடுத்தால் யார் கொடுப்பார் என்கின்ற பழமொழிக்கு கட்டுப்பட்டு நமக்கு சனி பகவான் வக்கரம் அடையும் போது 150 நாட்களில் சில நற்பலன்களும் செய்வார். வக்கரம் என்றால் என்ன? சனி பகவான் இருக்கின்ற ராசியிலிருந்து கணக்கிடும்போது சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறார். கும்ப ராசியை ஒன்றாக எடுத்துக்கொண்டு மீன ராசியை 2, மேச ராசி 3, ரிஷப ராசி 4, மிதுன ராசி 5. இந்த ஐந்தாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலத்தில் சனி பகவான் வக்ரம் பெறுவார். சனி பகவான் இருக்கின்ற ராசியிலிருந்து 9ஆம் ராசியில் துலாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார்.
கர்ம அதிபதி என்ற பெயர் வாங்கிய சனி பகவான், நீதிமான் என்ற பெயர் வாங்கிய சனி பகவான், எந்த ராசியாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த ராசியாக இருந்தாலும் ஏழரை சனியாக வந்தால், அஷ்டம சனியாக நின்றால், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது, கண்டக சனியாக வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கும்போது சனி பகவான் எந்த இடங்களில் இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு தக்கவாறு சொந்த ஜாதகத்தில் எந்த பாவத்தை குறிக்கின்றாரோ அந்த பாவத்துக்கு தகுந்தவாறு பலன்களை கொடுப்பார். இது சனி பகவான் நிற்கிற இடத்தை மட்டும் வச்சு சொல்றதில்ல. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வலிமையாக இருக்கிறாரா வலிமை குன்றி இருக்கிறாரா என்பதை வைத்துத்தான் ஜோதிடர்கள் பார்த்தவுடன் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே சனி பகவான் அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக மாறுவது சில இடங்கள் ஒன்று இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்த பலன்களையும் சேர்த்து இவர் ராசிகளில் மாறி பெயர்ச்சியாகி அமரும் போது அத்தகையான பலன்களை கொடுக்க வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் கொடுப்பார். சனி பகவான் கெடுக்கின்ற கிரகம் அல்ல, கெடு பலன்களை உணர்த்தக்கூடிய கிரகம். கெட்டவர்களை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற கிரகம். நம்பிக்கை ஏமாற்றத்தக்க மனிதர்களை இதனால் வரையில் சேர்ந்தது தப்பு என்று உணர்த்தக்கூடிய கிரகம். எத்தனை கிரகங்கள் தவறான நிலையில் இருந்தாலும் சனி பகவான் கெட்டால் வாழ்க்கை என்பது வழுக்கு மரம் போல ஏற்றமும் தாழ்வும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற இந்த 150 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள் குறைந்திருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். கையில் காசு பணம் புரளும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குரு பகவானே சரியில்லாமல் இருக்கிறாரே, காசு பணம் வருமா? வரும். சனி பகவான் வக்கரம் பெற்றாலே பாவத்தன்மை வாய்ந்து அனைத்து வகையான நற்பலன்களையும் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் விரயங்களை குறைத்து லாபங்களை அதிகரித்து குடும்பத்தில் சந்தோஷங்களை உருவாக்கி நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றவுடன் தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகமில்லாமல் சுப பலன்களை தருவார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.